லைன் நானே போன எடுப்பேன் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் கோபால் பேசாமல் இருக்க மாட்டான் லேண்ட் லைன் கை வச்சுருப்பேன் வச்சிருப்பேன் நானே தேடிங்கிறேன் நல்ல ஒரு ஆளை தேடிங்கிறேன் உதவியாளர் நல்ல உதவியாளர் இதில் உங்களுக்கு வாழ்த்துகளை சொன்னேன் இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்கிறேன் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலவாப்பா இருக்காதா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக

யாரை இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்கிற கட்சி நான் சொல்றத கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரிதான் சரி முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை கட்டணும் இன்னொன்னு போடு குடும்பத்துல நன்றி யார் சொல்றேன் நிறையூர்ல ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனியூர்ல சென்னை பனியூர் அலுவலகம் வந்து திறந்திருக்கு மூணாவது பொருள் வச்சிருக்கு போன் நம்பருங்க நம்பர் மீண்டும் சொல்லுகிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகன் உதவியா இருக்க போறார் முகந்தன் உனக்கு இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் வேணா விருப்பம் வேணா வேற என்ன சொல்ல முடியும் முகண்டன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றதோ அதைதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளணும் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம்